தமிழ் பெருங்குடி மக்களே வணக்கம். பல தலைமுறைகளாக நம்மையே குழப்பிய ஒரு கேள்விக்கு இன்று தெளிவான அதிகாரப்பூர்வமான பதில் ஒன்றினை தர விரும்புகிறேன். இந்தியன் கறி என்ற பெயரில் இந்தியர் அல்லாதோரால் வியாபாரம் செய்யப்படும் போது தமிழர்களாகிய எம்மிடம் ஒரு நீண்ட கால குழப்பம் உள்ளது. கறி என்பது தமிழ்ச்சொல். இது எப்படி அடுத்தவர்கள் வசமானது? எம் மத்தியில் துடிப்புடன் திகழும் எமது பெருமைக்குரிய பண்டைய உணவு பாரம்பரியம் எங்கே இழக்கப்பட்டது? பிரிட்டனுக்கு கறி உண்மையில் எங்கிருந்து வந்தது? ஏன் பிரிட்டனில் இன்று கறி கிரைசிஸ் ஏற்பட்டுள்ளது? இது குறித்த தெளிவான புரிதல் இல்லாவிடில் நம் கறியினை மீட்டு காக்கவோ ஐந்து பில்லியன் சந்தையை இலக்கு வைக்கவோ முடியாது. முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான வரலாற்று உண்மை, காலனித்துவத்தின் இரண்டு முகங்கள். பிரித்தானியர்கள் வந்தார்கள், ஆண்டார்கள், சென்றார்கள் என்று பொதுவான பார்வை மட்டும் எம்மில் பலருக்கு உண்டு. ஆனால் கூர்ந்து பார்த்தால் பிரித்தானிய காலனித்துவத்தின் இரண்டு வகையான முகங்கள் இருந்தது தெரிய வரும். கம்பெனி காலனித்துவம், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அடுத்தது முடிக்குரிய காலனித்துவம், கிரவுன் அல்லது பிரிட்டிஷ் ராஜ். இந்த இரு வேறு நிர்வாக முறைகளே Company Curry மற்றும் Crown Curry என்ற இரண்டு தனித்தனி பாதைகளை உருவாக்கின. பிரிட்டனில் இன்றைய கறி நெருக்கடி நிலை தொடர்பில் இந்த தெளிவான புரிதல் மிக மிக முக்கியமானது. முதலாவதாக Company Curry குறித்து பார்க்கலாம். Company Curry அனாதையான வரலாறு. தமிழகம் முதலில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் ஆட்சிக்கு உள்ளானது. இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் முடிக்குரிய ஆட்சி உள்ளே வரும் வரை தொடர்ந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மெட்ராஸில் இருந்து சென்ற சமையல் செய்முறைகள் மற்றும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் ராபர்ட் கிளைவ் வங்கத்துக்கு கொண்டு சென்ற கறி உணவு என அனைத்துமே மிளகை பயன்படுத்தும் கறியாக இருந்தன. வங்கத்திலிருந்து ராபர்ட் கிளைவின் படை தளபதியாக இருந்த ஷேக் டீன் முகமட் என்பவர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டன் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தாம் ஆண்டு லண்டனில் இந்திய கறி உணவகத்தை திறந்தார். இதுவே பிரிட்டனில் திறக்கப்பட்ட முதலாவது இந்திய கறி உணவகமாகும். இது மிளகினை அடிப்படையாக கொண்ட கறி, ப்ரீ சில்லி எரா கறி. முக்கிய விடயம் ஒன்றை இங்கே கவனிக்க வேண்டும். விஜய நகர பேரரசின் பலம் மற்றும் ஐரோப்பியர்களிடையே இருந்த போட்டிகள் காரணமாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டுக்கு முன் போர்த்துக்கேயர் கொண்டு வந்த மிளகாய் மற்றும் தென் அமெரிக்க மரக்கறிகள் தமிழகத்தில் முழுமையாக பரவவில்லை. மிளகு பாவனையே தொடர்ந்தது. கறித்தூள் பாவனை இருக்கவில்லை. இதுவே பிரிட்டனுக்கு அறிமுகமான Company Curry. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டில் பிரித்தானிய பாராளுமன்றம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை கலைத்தது. Company Curry தனது வேருடனான தொடர்பினை இழந்தது. அது அனாதை ஆனது. தடியெடுத்தவன் எல்லாம் வேட்டைக்காரன் போல் எவர் எவர் கையிலேயோ போய் எடுப்பார் கைப்பிள்ளையாகி அவர்களது விருப்பப்படி மாறுதலுக்கு உள்ளானது. இதன் விளைவு இன்று பிரிட்டிஷ் கறி குழப்பமானதாகி அடையாளமிழந்து மக்களால் நிராகரிக்கப்பட்டு கிரேட் British Curry Crisis என்னும் பெரும் நெருக்கடியில் உள்ளது. அடுத்ததாக Crown Curry குறித்து பார்க்கலாம். நமது பாரம்பரியத்தின் புரட்சி தமிழீழம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து. இதே நேரத்தில் தமிழர்களின் இன்னொரு பாரம்பரிய நிலப்பகுதியான தமிழ் ஈழத்தில் ஒரு புரட்சி நடந்தது. தமிழீழம் தமிழகத்துக்கு அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் முன்னதாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நேரடி முடிக்குரிய ஆட்சியின் கீழ் வந்தது. ஆனால் அதற்கு முன்னர் முன்னூறு வருடங்களாக போர்த்துகேயர் மற்றும் டச்சுக்காரர் காலனித்துவத்தின் கீழ் இந்த பகுதி இருந்தது. பின்னர் வந்த பிரிட்டிஷ் முடி ஆட்சியின் நூற்றி ஐம்பது வருட காலத்துடன் சேர்த்து நானூற்றி ஐம்பது வருடங்கள் தொடர்ச்சியான ஐரோப்பிய காலனித்துவ செல்வாக்கின் கீழ் இந்த பகுதி இருந்தது.
இந்த காலப்பகுதியில் மிளகாய், புதிய தென் அமெரிக்க காய்கறிகள் உள்ளே வந்தன. பேக்கரி கலாச்சாரம் உறுதியானது. இங்கே தமிழர்கள் உலகின் முதல் கறித்தூளை, கறி பவுடரினை உருவாக்கினார்கள். மிளகாய் மற்றும் புதிய மரக்கறிகளின் ஊடாக தமிழ் Crown Curry என்ற புதிய பாரம்பரியத்தை உருவாக்கினர். கட்லட், ரோல்ஸ், பேட்டிஸ், பன் போன்ற புதுமைகளை புகுத்தினார்கள். இவை அனைத்தும் கிரவுன் நேரடியாக பார்த்தது, பாதுகாத்தது, உலகெங்கும் பரப்பியது. முக்கியமாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின் ஒரே முடியின் ஆட்சியின் கீழ் தமிழர்களின் இரண்டு நிலப்பகுதியிலும் இணைந்து தமது உணவு கலாச்சாரத்தை பகிர்ந்து சமநிலையை உருவாக்க வழி செய்தது. இதுவே தமிழ் Crown Curry. உலகிற்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த தெளிவு இதுதான். கொம்பனி கறியே பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரிட்டன் வந்தது என்று மூவாயிரத்தி நூறு ஆண்டுகள் வரலாறு கொண்ட தமிழர் கறியினை புரியாமல் இந்திய கறி, பிரிட்டிஷ் கறி, பங்களாதேசி கறி என தவறாக பெயரிட்டு குழப்புகிறார்கள். மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்தியன் கறி என்னும் பிராண்டே பலம் இழந்து வருகிறது. நாம் யாரையும் குறை சொல்லவில்லை. நாம் வரலாற்றை சரி செய்கிறோம். உலகுக்கு சொல்ல வேண்டிய ஒரே செய்தி, கிரவுன் தான் நமது தமிழ் கறியினை வளர்த்தது, காத்தது, உலகெங்கும் பரப்பியது என்று சரிந்து வரும் கொம்பனி கறிக்கு ஒரே தீர்வு தமிழ் Crown Curry. இது நம் கதை, இது நம் பெருமை, இது நம் பாரம்பரியம். நன்றி, வணக்கம்.